வணக்கம். பூவிதழ் பல ஒன்றாகி மலர்கள் பல மாலையாகி மாலைகள் உமக்கு சூட்டிட பூவிதழ் அறக்கட்டளை உதயமாகி உழைக்கிறது. மரங்களும் தழைக்கிறது. முன்னேற்றம் உங்களை அழைக்கிறது. பூவிதழ் பல இணைந்து மலர்வதைப் போல், மலர்கள் பல இணைந்து பூமாலை ஆவதைப் போல், மனித நேயமிக்க கரங்கள் பல இணைந்து பூவிதழ் அறக்கட்டளை உருவாகியுள்ளது. அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 16,000 நாட்டல், பெண்ணருள் தர்மங்கள் யாவும் பெயர் விளக்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் எனும் பாரதியின் வரிகளுக்கு இணக்கமாக செப்டம்பர் 12, 2021 அன்று பூவிதழ் அறக்கட்டளையின் சார்பில் போட்டித் தேர்வுகளும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் பயன்பெறும் வகையில் நூலகம் துவக்கப்பட்டது. மரம் நடும் விழா. வீட்டிற்கு ஒன்று நாட்டிற்கு ஒன்று என்னும் வாசக இலக்கோடு மரங்கள் இயற்கையின் தேவையின் வரங்கள் என்பதை உணர்ந்து ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு 5/6/2022 1000 மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. அவை நட்டும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. வயதான பெரியவர்களும் தாய் தந்தையரை இழந்த குழந்தைகளுக்கும் பெரு உதவிகளை பூவிதழ் அறக்கட்டளை செய்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் பூவிதழ் பசுமை இயக்கம், பூவிதழ் இரத்த தான இயக்கம், பூவிதழ் கிராம பொருளாதார மேம்பாட்டு இயக்கம், பூவிதழ் சமூக மேம்பாட்டு இயக்கம் போன்ற பேரியக்கங்களை தலைமையேற்று செயல்படுத்தி வருகிறது மற்றும் அதற்கான உத்வேகத்தில் தயாராகி வருகிறது நமது பூவிதழ் அறக்கட்டளை மன்றம். அனைத்து உயிர்களுக்குமான எனும் உயரிய இலக்கோடு பாடுபட்டு வரும் நமது பூவிதழ் அறக்கட்டளையின் உறுப்பினராக இணைந்து உங்களால் இயன்ற சமூக கடமைகளை செய்ய அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.